அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஹ் சிறுவர் தினத்தை கொண்டாடலாமா என்கிற ஒரு அமைப்பில் ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. அஹ் பொதுவாக வந்து நாங்கள் ஒரு விடயத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். கொண்டாடுதல் என்பதற்கும் ஒரு விடயத்தை வந்து குறித்து நாங்கள் அஹ், அதனை அஹ், ஞாபகப்படுத்தி செய்வதற்கும் இடையில் வித்தியாசம் இருக்கிறது. இப்போ கொண்டாட்டத்தை பொறுத்த வரைக்கும் உதாரணமாக இஸ்லாம் வந்து எங்களுக்கு இரு பெருநாட்களையும் அதே நேரத்தில் வந்து அஹ், வெள்ளிக்கிழமை தினத்தையும் இஸ்லாம் வந்து எங்களுக்கு சிறப்பித்து கூறுவதை நாங்கள் பார்க்குறோம். அப்போ அந்த இரு பெருநாள் தினங்களை பொறுத்த வரைக்கும் அதனை வந்து நாங்கள் கொண்டாடுவதற்கும், அதாவது புது ஆடை அணிந்து மகிழ்ச்சியாக இருப்பதற்கு எங்களுக்கு இஸ்லாம் வந்து அனுமதி அளித்திருக்கிறது. அதே போன்று வெள்ளிக்கிழமை தினத்தை வந்து கொண்டாட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லாவிட்டாலும் கூட அந்த தினத்தை வந்து சிறப்பித்து கூறியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இது வந்து முழுக்க முழுக்க என்ன செய்கிறோம் என்றால் இஸ்லாம் வந்து இந்த பெருநாள் தினங்களை வந்து கொண்டாட வேண்டும் என்று சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் வந்து சில தினங்களை இப்போ உதாரணமாக இன்றைக்கு உலகத்தில் இருக்கின்ற சிறுவர் தினம் மாத்திரமல்ல, அஹ் முதியோர் தினமாக இருக்கலாம் அல்லது பெண்களுடைய தினமாக இருக்கலாம், இவைகளை வந்து நாங்கள் கொண்டாட்டம் என்று சொல்வதில்லை. இது ஒரு ஞாபகார்த்தமான சில தினங்களாக வைத்து அதன் மூலம் சில விழிப்புணர்வுகளை இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கின்ற ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இதனை பொறுத்த வரைக்கும் மார்க்கத்தில் வந்து இதற்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. காரணம் என்னவென்றால் இந்த தினத்தில் வந்து நாங்கள் மார்க்கத்துக்கு முரணாக நாங்கள் எதுவுமே செய்வதில்லை. அப்படி சில வேளை வந்து நாங்கள் மார்க்கத்துக்கு முரணாக செய்வோமாக இருந்தால் அப்படி இந்த தினங்களிலிருந்து நாங்கள் ஒதுங்கிக் கொள்வதுதான் சிறப்பானதாக இருக்கும். ஆனால் இந்த தினங்களின் மூலம் ஒரு விழிப்புணர்வை இந்த சமுதாயத்துக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்குமாக இருந்தால் அதனை கட்டாயம் வந்து நாங்கள் செய்ய வேண்டும். அது ஒரு சமுதாயத்தினுடைய நலமாக இருக்கும் என்பதை தான் நாங்கள் புரியக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக வந்து இன்றைக்கு பாடசாலைகளில் அல்லது சில காரியாலயங்களில் இப்படியான சில தினங்களை வந்து சிறப்பித்து வந்து அதனை ஒரு அஹ், சில ஞாபகமூட்டல்களையும் அதே நேரத்தில் வந்து சில விழிப்புணர்வுகளையும் செய்து கொண்டிருப்பார்கள். அப்போ இதனை பொறுத்த வரைக்கும் மார்க்கத்தில் இதற்கு எந்த விதமான முரணான ஒரு அம்சங்களும் இல்லை என்பதை நாங்கள் அஹ், தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இன்றைய இந்த ச- உலக சமுதாயத்தில் வந்து இப்படியான தினங்கள் வந்து அஹ், அரசாங்கத்தினாலும் அல்லது சில இயக்கங்களினாலும் அமைப்புகளாலும் வந்து அஹ், சமுதாயத்துக்கு சில விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துகிற போது அதற்கு நாங்கள் சி- ஒத்துழைப்பு வழங்கலாம். ஆனால் அதே நேரத்தில் வந்து நாங்கள் தெளிவாக ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். அஹ், அதாவது அந்த தினங்களை வைத்து மார்க்கத்துக்கு முரணாக ஏதாவது நடக்குமாக இருந்தால் அஹ், அது கட்டாயம் வந்து தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் அஹ், இதன் மூலம் புரிந்து கொள்ள வேண்டும்.